ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கருங்கலை சார்ந்த திரு சார்ஜ் அவங்கள தான் இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வணிகச் சங்க துணைத் தலைவராட்டும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பசித்தோருக்கு உணவு அறக்கட்டளை வந்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது டெய்லி வைஸ் ஒரு நாளைக்கு 200 பேருக்கு சாப்பாடு இங்கே வந்து வாங்கிட்டு போகிறவங்க, அதுவும் இல்லாமல் டைரெக்டாகவும் கொண்டு கொடுக்குறாங்க. இப்படி பெரிய சமூக சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள தான் இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நீங்க வந்து இந்த சமூக சேவை பண்றீங்களா? இது எவ்வளவு நாளாட்டு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
நான் கடந்த 50 ஆண்டு காலமாக குமரி மாவட்டத்தில் தமிழக அளவில் சமூக சேவை செய்துகிட்டு இருக்கேன்.
ஓகேங்க.
இப்போது எனக்கு வயசு 67.
Okay sir.
என்னுடைய 17வது வயதுல சமூக சேவை செய்ய தொடங்கினேன்.
ஓகே.
கடந்த 50 ஆண்டு காலமாக ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாம சமூக சேவை செய்துகிட்டு இருக்கிறேன்.
ஓகே. இந்த வணிக சங்க துணைத் தலைவராக இருக்கீங்களா? இதுல உங்களுக்கு ஏதாவது ஈடுபாடுகள் அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையினுடைய மாநில துணைத் தலைவராக இப்ப இருந்துகிட்டு இருக்கேன்.
ஓகே.
முதல்ல ஒரு 5 ஆண்டு காலம் கன்னியாகுமரி மாவட்ட தலைவராக இருந்தேன். ஒரு 17 ஆண்டு காலம் கருங்கல் வர்த்தகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தேன்.
ஓகே.
ஆக நான் வணிகர் சங்கத்தினுடைய ஈடுபாடு ஏறத்தாழ 22 ஆண்டு காலமாக வணிகர் சங்கத்தில் ஈடுபாட்டோடு இருக்கிறேன்.
ஓகே.
குமரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள்ல வணிகர்களை ஒற்றுமைப்படுத்தி அந்தந்த பகுதிகளில் சங்கங்கள் துவக்கி அந்தந்த பகுதிகளில் வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு அது சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். வணிகர் சங்கத்தில் நான் மட்டும் இல்லை, எனக்கு மேலே வணிகர் சங்கத்துக்கு மாநில அமைப்பாளராக டாக்டர் எல்.எம். டேவிட்சன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹெலன் டேவிட்சன் அவருடைய கணவர் டாக்டர் எல்.எம். டேவிட்சன் உள்ளாங்க. அதுக்கு மேலாக எங்களுக்கு மாநில தலைவராக அண்ணாச்சி சவுந்தரராஜ் அண்ணாச்சி இருக்காங்க. இப்படி நாங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் டு ஸ்டெப்பாக வணிகர்களுக்கு எங்கள் அவரவரால் முடிஞ்ச உதவிகள் செய்துக்கிட்டு இருக்கிறோம். என்னால் முடியலைன்னா டேவிட்சன் தலையிடுவாங்க, அவங்களாலே முடியலைன்னா மாநில தலைவர் சவுந்தரராஜ் அண்ணாச்சி தலையிடுவாங்க. கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம் 4 மாவட்டத்திலையும் வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற எந்த பிரச்சனைகளையும் நாங்கள் உடனடியாக தலையிட்டு தீர்த்து வைக்கும்.
ஓகே ஓகே. இது தவிர நீங்க வந்து உங்களுக்கு 50வது ஆண்டு விழா அங்க சிறப்பாக நடத்தி இருக்கிறதாட்டு சொன்னாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதாவது கடந்த 50 ஆண்டு காலமாக இந்த மாவட்ட மக்களுக்கு நான் சேவை செய்துக்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பாங்க.
கருங்கல் மக்களுக்கு, வணிகர்களுக்கு, கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு, தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு நான் என்னால் முடிஞ்ச சேவைகள் செய்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஓகே.
அதுல நிறைய சொன்னா விரிவாக சொல்லலாம்.
கண்டிப்பாங்க. இது மட்டும் ஓகே.
தமிழர்களுக்கு எப்படி?
இது மட்டும் இல்லாம பசித்தோருக்கு உணவு அறக்கட்டளை நடத்துறீங்களா? இது உங்களுக்கு எப்படி ஈடுபாடு வந்ததுன்னு சொல்ல முடியுமா?
இது பசித்தோர்க்கு உணவு அமைப்பை கடந்த 6 ஆண்டு காலமாக தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாங்க.
இது ஒரு அறக்கட்டளையாகத்தான் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இதன்படி 6 வருஷம் முடிய போகுது. டெய்லி தினசரி மத்தியானம் ஒரு 170 பேருக்கு சாப்பாடு போடுறோம்.
ஓகே. கண்டிப்பா.
இது இந்த பேட்டி நடைபெறுகின்ற இடத்துல மத்தியானம் என்னைக்கானாலும் கருங்கல்ல இந்த பகுதியில வந்தால் ஒரு 70 முதல் 100 பேர் வரை வந்து சாப்பாட்டு வெயிட் பண்ணியிருப்பாங்க, காத்திருப்பாங்க.
ஓகே. கண்டிப்பாங்க.
12:30 நாங்கள் கொடுத்துருவோம். ஒரு எப்படியும் ஒரு 10-100 பேருக்கு கருங்கலை சுற்றி கருமாவளை, நடுத்தேரி, வெள்ளியாவளை, காக்கவளை, தாரக்காடு, காட்டுக்கடை, புல்லத்துளை, பெருமாங்குழி, காரவளை, சுண்டவளை, ஐயன்விளை, பாலூர், கண்ணன்விளை, சிந்தன்விளை, கருங்கல் மலை அடிவாரம், கருங்கல் பேருந்து நிலையம், இந்த பகுதிகளெல்லாம் நாங்கள் டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
12:30 மணிக்கு சாப்பாடு கொடுக்க தொடங்கினா 2:30 மணிக்கு சாப்பாடு முடியும்.
கண்டிப்பாங்க. ஓகே. இது தவிர சமூக சேவை உங்களுக்கு சேவை பண்றீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியும்?
சமூக சேவை என்னுடைய 17வது வயதுல
ஓகே.
இந்த மாணவ பருவத்துல சைக்கிள்ல, நான் சைக்கிள்ல போன காலத்துல யாராவது நான் செல்லுகின்ற பாதையில் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போக வேண்டியவர் இருந்தாங்கன்னா அந்த காலத்துல சைக்கிள்ல பின்னாலே யாரையாவது ஏற்றிடுவேன்.
ஓகே. கண்டிப்பாங்க.
யாரு பஸ்ஸுக்கு நான் போறதுக்காக காத்திருக்கக்கூடியவங்களை நான் சைக்கிள்ல ஏற்றி கூப்பிட்டு போவேன்.
ஓகே.
அதன் பிறகு ஒரு 45 ஆண்டு காலமாக இருசக்கர வாகனம் வச்சிருக்கேன். அந்த இருசக்கர வாகனத்துல நான் குமரி மாவட்டத்தின் எந்த பகுதிக்கு வாகனத்துல சென்றாலும் வாகனத்துல பஸ்ஸுக்கு நிற்கக்கூடியவங்களை அவங்க கை காட்டுறாங்களோ இல்லையோ நானே போய் முன்னால் நின்றுவேன்.
கண்டிப்பா.
நின்று அவங்கள பஸ்ல பைக்கில் ஏற்றி போக வேண்டிய இடத்துல கொண்டு விடுவேன்.
ஓகே.
இதெல்லாம் தான் சமூக சேவை.
கண்டிப்பாங்க. ஓகே. ஓகே. இந்த சாப்பாடு செலவு இது உங்களுக்கு இதுக்குள்ள செலவெல்லாம் யாரு ஸ்பான்சர் பண்ணுவாங்களா அல்லது நீங்களே கையில இருந்து இது பண்றீங்களா?
ஒரு நாளைக்கு செலவுக்கு எனக்கு அடிப்படையான எளிமையான ஒரு சைவ உணவு போடுவதாக இருந்தால் 3500 ரூபா ஒரு நாளைக்கு செலவுக்கு வேணும்.
கண்டிப்பாங்க.
6 ஆண்டு காலமாக நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு பொதுமக்கள் ஹெல்ப் உதவி செய்கிறாங்க.
ம். கண்டிப்பாங்க.
கருங்கல் சுற்று வட்டாரத்தில் உள்ள பொதுமக்கள் உதவி செய்கிறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, பிறந்த நாள், நினைவு நாள், வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்க, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்க, ஒரு சொத்து வாங்குறவங்க, சொத்து விற்கிறவங்க, இப்படி ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள், ஒரு சம்பவங்களுக்கு அது எங்களோட கூட இருந்து அந்த ஒரு நாள் செலவை தந்து அவங்க எங்களை கௌரவப்படுத்துகிறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க. கண்டிப்பாங்க. ஆமா.
அவங்களும் இது ஒரு புண்ணிய காரியமாக செய்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்க.
கண்டிப்பா.
அதனால தான் கடந்த 6 ஆண்டு காலமாக எங்களால் நடத்த முடியுது.
ஆமாம், இப்போ யாருக்கா பர்த்டே ஃபங்க்ஷன் இந்த மாதிரி கல்யாண ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
ஆ ஆமாம் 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 பண்ணுறாங்க,
அதனால இது கொஞ்சம் கிளியராக இது பண்ண முடியும்.
நடத்த முடியுது. அது மட்டும் இல்லாமல் நான் அப்படியே பைக்கில் போயிட்டு இருந்தால் பொதுமக்கள் என்னை வழிமறிச்சு என்னை ரூபா தர்றாங்க.
கண்டிப்பாங்க. ஆமாங்க. கண்டிப்பாங்க.
ரசீது வாங்க மாட்டாங்க. நம்ம வற்புறுத்தி ரசீது கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பாங்க.
100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா என்கிட்ட தராங்க.
ம். ஓகேங்க. கண்டிப்பாங்க.
பொதுமக்கள் நம்பகத்தன்மை.
கண்டிப்பா.
அதனால தான் நடத்த முடியுது.
ஆமாங்க.
இல்லைன்னா நடத்த முடியாது.
கண்டிப்பாங்க. ஓகே, இது சூப்பராக சொன்னீங்க.
ம்
மேலும் பார்த்தா இதை தவிர இந்த பசித்தோருக்கு உணவு அறக்கட்டளை வந்து இது நீங்கள் ப்ராப்பராக கலெக்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா சார்?
ம் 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 ம்
வேற என்ன சேவைகள் செய்கிறீங்க?
அதாவது சாப்பாடு போடுறது மட்டும் இல்லை, எல்லாமே சேவை தான்.
ஓகே. கண்டிப்பாங்க.
2 பேர் ஒரு சொத்து பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா 2 பேரையும் கூப்பிட்டு அந்த பிரச்சனைகளை பேசி தீர்வு காண்றது.
தீர்வு காண்றது.
ஒரு குடும்ப பிரச்சனை வந்தால் அதை பேசி தீர்வு காண்றது.
ஆமாங்க.
காவல் நிலைய பிரச்சனை வந்தால் அதை பேசி தீர்வு காண்றது.
ஆமாங்க.
அதே போன்று இந்த அனாதைகள் எல்லாம் இறந்து போனால் பலரை நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க.
ஹிந்து முறைப்படி எரியூட்டியிருக்கோம்.
கண்டிப்பாங்க.
இப்போ அண்மையில கூட ஒரு சில மாதங்களுக்கு கூட ஒரு வயதானவங்க ஒரு அம்மையார் ஒரு இந்து முறைப்படி அவங்கள அடக்கம் பண்ண அவங்கள எரியூட்டி அவங்களுக்கு வேற யாரும் உறவுகள் வராத நேரத்தில் அந்த முறை சடங்குகளை கூட நாங்கள் தான் செய்து, ஆமாம், அந்த சடங்குகளை கூட நாங்கள் தான் செய்தோம்.
ஓகே. சரி, உங்களுக்கு ஆறுதலாற்று. கண்டிப்பாங்க.
இது தொடர்ந்து நாங்கள் இயலாதவர்கள் யாராவது இறந்து போனால் அவங்களுக்கு இறுதி தகனம் செய்கிறதுக்கு ஒரு இடம் ஏற்பாடு பண்ணியிருக்கு.
கண்டிப்பாங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் யார் சொத்து இல்லை, இடம் இல்லை, எரியூட்டுவதற்கு வசதி இல்லைன்னா நாங்கள் எங்கள் செலவுலே அவங்களுக்கு எரியூட்டுகின்ற ஏற்பாடுகளை செய்தோம்.
நீங்களே செப்பரேட்டாக அவங்க இது பண்ணி நீங்களே பண்ணிடுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
கண்டிப்பாங்க. ஓகே சார், உங்கள் சிறப்புகள், உங்கள் சமூக சேவைகளை பற்றி நல்லா சொன்னீங்க. மேலும் இது போல் பல பாராட்டுகளையும் மேலும் விருதுகளையும் வாங்கி மேலும் தொடர அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.